எலியா கிட்ட சொல்லிடுவாரு, ஆகாபு கிட்ட போய் சொல்லு, அவன் செத்தான் போய் சொல்லும்பாரு. இவன் சும்மா தான் இருப்பான். இவனை கூப்பிட்டு சொல்லிடுவாரு. உடனே போய் ஆகாபு கிட்ட சொல்லிடுவாரு, நீ கட்டில விட்டு இறங்க மாட்ட, செத்துருவாடா அப்படின்ற. உடனே ஆகாப் அழுதுருவான், போய் மனம் திரும்பிடுவான். மனம் திரும்பின உடனே அவன் மேலேயும் இவருக்கு பாசம் வந்துடும். சி என்னமா அழுகுறான் பத்தியா. உடனே சொல்லிடுவாரு, உன் காலத்துல நடக்காது, உன் பையன் காலத்துல நடக்கும், உன்னை தப்பிக்க நீ போற பழிச்சு போ அப்படின்றாரு. இப்ப சொல்லியாச்சா, இப்ப இந்த பையனை கம்ஃபர்ட் பண்ணுமே, யார? எலியாவை. ஏன்னா இவனுடைய விஷயமே என்னன்னா, இவனுடைய ஸ்பெஷாலிட்டியை எப்பவுமே என்னன்னா, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிறேன். அவன் அவன் அவனுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ராங்னஸ் என்னன்னா, நான் சொன்ன ஆண்டவர் செய்வார். இப்ப இவனுக்கு கான்பிடன்ட் என்னன்னா, நான் சொன்னாலே செய்வாரு. இந்த தடவை யார் சொல்லியிருக்கிறது? அவரே சொல்லியிருக்கிறாரு. தைரியமா போய் சொல்லிட்டான். இப்ப என்ன ஆகும்? எலியா தான் இருக்கிறதுல பெஸ்ட் தீர்க்கதரிசி. அவர் சொன்ன ஆகும், ஊருக்கே பரம்பி இருக்கும். சொல்லிட்டான், எலியா சொல்லிட்டான், அவ்வளவுதான், ஆகாப் சாக போறான். எலியா சொல்லி பொழப்பாடையா ஒருத்தன் இல்லையா? நார்மலா என்ன பேசுவோம்? எலியா சொல்லி எல்லாம் நடந்துருச்சு. ஆட்டோமேட்டிக்கா எலியாவுக்கு என்ன பேர் வந்துடும்? எலியா சொல்லி மிஸ் ஆகுமா? ஆகாப்பு போ போறான்டா, எல்லாம் போற வரவங்களா எலியாவை சொல்லியிருப்பாங்க. அப்படி போகும்போது பாத்தியா ஆகாப்பையே சாவேன்னு சொன்ன எலியா போறாரு. நமக்கே ஆட்டோமேட்டிக்கா மைண்ட்ல கொஞ்சம் ஏறிடும், ஓ நம்ம சொன்னா போல நடக்கும் போல அப்படின்ட்டு. இப்போ வந்து ஆண்டவர் சொல்றாரு, நான் ஆகாப்பை மன்னிச்சிட்டேன், அவன் சாவ மாட்டான். ஆட்டோமேட்டிக்கா எந்த தீர்க்கதரிசியா இருந்தாலும் மனசு என்ன செய்யும்? ஐயோ நம்ம சொன்னது நடக்கலாம், ஜனங்க என்ன நினைப்பாங்க? ஐயோ இப்ப ஜனங்க எலியா சொன்னது நடக்கல, இவெல்லாம் ஒரு தீர்க்கதரிசியா அப்படின்னு சந்தேகப்படுவாங்களேன்னு ஒரு எண்ணம் வரும்ல. அதுக்கு இவங்கிட்ட ஒண்ணு சொல்லுவாரு, நான் இவனைத்தான் விட்டுட்டேன், நீ பயப்படாத, நீ சொன்னது நடக்கும், அவன் பையனை போட்டு தள்ளிடுறேன் பாரு. அதான் கொஞ்சம் டீசெண்டா சொல்லுவாரு, நான் இப்படி சொல்றேன், அவன் பையன்கிட்ட அந்த பழியை நான் வாங்குவேன். இவனையும் கம்ஃபர்ட் பண்ணணும், அழுதவனையும் மன்னிக்கணும். அவர் நிலைமையை பாருங்க இல்லையா?